படத்துலேயே தம் அடிக்கிறாங்க, பியர்லாம் குடிக்கிறாங்க. ஆனால் ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி உருவாக்கணுன்ற மாதிரிலாம் முடிக்கிறாங்களே, இது எப்படி பார்க்குறீங்க சொல்லுங்க? அதுவும் ட்ரக் தானே?
நீங்கள் மூவியை மூவியாக பாருங்கன்னு தான் சொல்லுவீங்க. பட் நாளைக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உட்காந்து பார்க்கும்போது அவனுக்கு அது மாதிரி தோணும். நம்மளுக்கு நார்மலாக வந்து ஒரு வில்லனை பார்த்தா தான் டென்ஷன் ஆகும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா விஜய் மேலே நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது.
ஏங்க கோயம்பேடு மக்கள் இருக்காங்க, வளசரவாக்கம் மக்கள் இருக்காங்க, ஏன் வடபழனி மக்களும் இருக்காங்க. நம்ம யாரையுமே அப்படி பார்க்க மாட்டோமே. வட சென்னையா, ஐயோ அவங்கள ரொம்ப லோக்கல் கையாசே.
ஃபுல் வயலன்ஸ்பா, ஃபுல் வயலன்ஸு, ஃபுல் ட்ரக்ஸ் தான் உனக்கு.
இருக்கும்.
ஒரு ஒரு சீனும் நீ டப்பு டப்பு டப்புன்னு எகிரின்னு தான் இருக்கணும், சண்டை போட்டுன்னு தான் இருப்பா, கஞ்சா அடிச்சுட்டே இருப்பான். உனக்கும் கஞ்சா அடிக்கணும்னு தோணும் இந்த படத்தில்.
அவ இது இதான் ரெண்டு யோசித்தாலே தம், இதான் ரெண்டு யோசித்தாலே தம், இதான் ரெண்டு யோசித்தாலே அதில் கீழே விட போட்டுக்கிறாங்க. புகை பிடித்தாலும் உடம்புக்கு கெடுதல்.
அடல்ட்னா என்ன அடல்ட்டு? அந்த அடல்ட் இல்லை, சண்டை போடுறது.
ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, என்ன காரணம்?
நான் என்ன கேட்டால் ஏபிசி கூட கொடுப்பேன்.
ஏன்
அப்புறம் லோகேஷ் கனகராஜ் வந்து அந்த விஜய் சொதப்பிட்டார், இந்த விஜய் காப்பாத்திட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
நம்ம எதை நம்ம படம் மூலியமாக நம்ம எதை கொடுக்குறோமோ அதை தான் வந்து மக்களுக்கு வந்துட்டு தெரியும். அதான் மக்களுக்கு ஞாபகம் வரும்.
விஜய் கிட்ட இருந்து நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். விஜயோட மூவிஸ் உரியடி 1 2 பார்த்தீங்கன்னா, விஜயகுமார் ஆமாம் ஆமாம் தப்பாயிடும்.
விஜயகுமார் சொல்லிடு தப்பாயிட போகுது.
1 2 பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து சொல்கிற ஒரு படமாக இருக்கும், நம்ம லைக் பண்ணுவோம். ஏன்னா ஒரு போபால் கேஸ் ட்ராஜடி எல்லாம் எடுத்த ஒரு ஹீரோ. இந்த படத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபுல் வயலன்ஸ், ஃபுல் கஞ்சா. இந்த கஞ்சா வச்சு தான் இது என்னன்னா, லோகேஷ் கனகராஜ்னா ஹெராயினை வச்சு எடுக்கிறாரு, நான் கஞ்சா வச்சு எடுக்கிறேன், கிசா வச்சு எடுக்கிறேன், அந்த மாதிரி ஃபுல்லாகவே வயலன்ஸும் கஞ்சாவை எடுத்திருக்காங்க படம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஸ்கூல் ட்ரெஸ் எல்லாம் போட்டு நீங்கள் கிசா தான் அடிக்கிறீங்க, சரி ஓகே, வாட்டர் பாட்டிலை கொடுத்து அதை ஊதுறது, இந்த மாதிரி சீன்ஸ்லாம் எடுக்கும் போது நீங்கள் மூவியை மூவியாக பாருங்கன்னு தான் சொல்லுவீங்க. பட் நாளைக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உட்காந்து பார்க்கும்போது அவனுக்கு அது மாதிரி தோணும். ஸோ இந்த மாதிரி சீன்ஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்கன்னு சொல்கிறேன்.
மோசமாக தான் ப்ரோ இருக்குது.
மோசமா இருக்கு? எல்லாரும் நல்லா இருக்குன்றாங்க, நீங்க மோசம்ன்றீங்க.
இல்லை ப்ரோ, எனக்கு என்னமோ பெருசாக தெரியல ப்ரோ. மேக்கிங் வைஸ் நல்லா இருக்கு ப்ரோ. பட் ஆனால் படம் நல்லா இருக்குது. அதில் வச்ச சீன்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது.
கிராஃப்டா நல்லா இருக்கு, ஆனா சீன்ஸா சரியில்லை அப்படின்னு ஸ்கிரீன் பிளேவா சொதப்பிட்டாங்களோ?
சீன்ஸாக சரி, ஸ்க்ரீன் பிளேலாம் இல்லை ப்ரோ, அந்த வச்ச அந்த சீன்ஸ் ஸோ அது கொஞ்சம் பர்சனலாக பாதிக்கப்படுறது, அவங்களோட ஒரு ஜென்டரை பாதிக்கப்படுறது அப்படின்ற மாதிரி தான், ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து பாதிக்கப்படுறது அந்த மாதிரி தான் இருக்குது.
சீன்ஸ்
வடசென்னை அவங்கள வந்து போர்ட்ரேட் பண்ணி அந்த ஜானர் பீப்புளை வந்து போர்ட்ரேட் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இருக்குது.
இதுவும் வட சென்னை மக்களை வந்து மோசமா சித்தரிக்கிற மாதிரி பிராண்டிங் பண்ற மாதிரி
அவங்கள போர்ட்ரேட் பண்ணி அவங்கள மோசமாக சித்தரிக்கிறதா பிராண்டிங் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அதுதான் பண்ணுறாங்க. லேபிள் அதான் ஒரு ஹாஸ்டலில் ஒரு சீரீஸ் ஒன்று வந்துச்சு, அதே மாதிரி தான் இதுவுமே பண்ணுறாங்க. ஏன் அவங்கள வந்து ஸ்மோக் தான் பண்ணுவாங்க, ஸ்மோக் தான் இது பண்ணுவாங்க அப்படின்னு ஏன் அந்த கேங் இது தான் பண்ணுவாங்கன்னு ஏன் போர்ட்ரேட் பண்ணுறீங்க? அவங்களும் டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. எனக்கு என்னமோ இது அடுத்தடுத்து படம் பண்ணும்போது இது இவங்களை அப்படி இவங்களை நான் வடசென்னைனா ஏங்க கோயம்பேடு மக்கள் இருக்காங்க, வளசரவாக்கம் மக்கள் இருக்காங்க, ஏன் வடபழனி மக்களும் இருக்காங்க. நம்ம யாரையுமே அப்படி பார்க்க மாட்டோமே. வடசென்னையா, ஐயோ அவங்கள ரொம்ப லோக்கல் கையாசே, ஏ என்னம்மா என்ன விற்கித, இப்படி தான் ஏன் போர்ட்ரேட் பண்ணுறீங்க?
அந்த மாதிரி.
அவங்க அப்படி கிடையாது, அப்படி அவங்கள போர்ட்ரேட் பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
இன்னொன்று, படம் வந்து ஒன்லைனில் பார்த்தீங்கன்னா நல்ல கதை. ஆனால் இவங்க எடுத்துகிட்டு போகிற விதம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சொதப்பிட்டாங்க.
நம்மளுக்கு நார்மலாக வந்து ஒரு வில்லனை பார்த்தா தான் டென்ஷன் ஆகும். இவன் என்னடா சும்மா சும்மா போய் ஹீரோ நோன்றான், இவன் ஏன்டா வெறுப்பேற்றிட்டே இருக்கான் ஹீரோன்னு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா விஜய் மேலே நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது. சும்மா இருக்கிற வில்லங்கிட்டலாம் இவர் தான் வாண்டடாக போய் சண்டை போடுற மாதிரி கேட்டால் ஒருத்தன் உசுப்பேத்தி விட்டான்ட்டு. அது உசுப்பேத்துறது நல்லாவே இல்லை, செட்டும் ஆகலை. கேரக்டர்ஸ் நல்லா இருக்கு, பட் விஜய் வந்து அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இந்த படத்தை அவர் ரோலை டெலிவர் பண்ணியிருக்காரானா கண்டிப்பாக கிடையாது. ஜோசப்ன்ற கேரக்டர் ரொம்ப சூப்பரான கேரக்டர்.
ஆமாம்
அதே மாதிரி விஜய் இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்கலாம்னா, அவர் வந்து ஒரு ரோல் மாடலாக இருந்திருக்கணும். ஸோ ஒரு பெஞ்சமின்றவர் உங்களை ட்ரெயின் பண்ணியிருக்காருன்னா அப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயர். இதை நான் நினச்சி வந்தது வந்து பாக்ஸிங் படம் தான் நினச்சி வந்தேன். பட் இது ஃபுட்பாலு. ஒரு ஃபுட்பால் பிளேயர் நீங்களே சிகரெட் அடிக்கிறீங்க, நீங்களே பீர் அடிக்கிறீங்க, நீங்களே கெட்டு போகிறீங்க. அப்புறமா அந்த ஃபுட்பாலை நீங்கள் எத்தனை வருஷமாக கற்றுக்கிட்டு நான் பிரோஜனன்ற லாஸ்ட்டில் ஒன்
ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா வைலன்ஸ் அதிகமாக
அதுக்கான எல்லாமே
ஃபுல் வயலன்ஸ்பா, ஃபுல் வயலன்ஸு, ஃபுல் ட்ரக்ஸ் தான் உனக்கு.
இருக்கும்
ஒரு ஒரு சீனும் நீ டப்பு டப்பு டப்புன்னு எகிரின்னு தான் இருக்கணும், சண்டை போட்டுன்னு தான் இருப்பான், கஞ்சா அடிச்சுட்டே இருப்பான். உனக்கும் கஞ்சா அடிக்கணும்னு தோணும் இந்த படத்தை பார்த்தா.
படத்தில். என்னன்னா எல்லாரும் ஓடினே இருக்கிறாங்க, எப்பவுமே ஓடினே தான் இருப்பாங்க. ஏன் ஓடுறான்னு சண்டை ஓடினே தான் இருக்கிறானுங்க.
ஒரு காலேஜ் ஒரு ஃபைட் சீன் இருக்குது, காலேஜ் ஒரு ஃபைட் சீனு படு கேவலமாக இருக்குது.
ஆமா இல்லை
கேமரா ஓடிட்டே இருக்கு. ஏதோ புதுசாக ட்ரை பண்ணோன்னே நீ கேமரா இப்படி வச்சு டப்பு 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 டப்புன்னு ஆட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ புதுசாக ட்ரை பண்ணுறாங்க, பட்
படம் நல்லா இருக்கு. படமாக பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எனக்கு என்னமோ அந்த ஸ்மோக்கிங் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். மற்றபடி சரக்கு அந்த ட்ரக்ஸு அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம் ப்ரோ.
படத்துல இல்ல கடைசியா
பொழுதுனைக்கு இதுதான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம எதை நம்ம படம் மூலியமாக நம்ம எதை கொடுக்குறோமோ அதை தான் வந்து மக்களுக்கு வந்துட்டு தெரியும். அதான் மக்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ ஒரு கல்வியோ
இல்ல பொதுவா வந்து வடசென்னை மக்களை பத்தி எடுக்கும்போது எல்லா விஷயத்தையும் காட்டிட்டு கடைசியா அவங்களும் நல்லவங்க தான்ன்ற மாதிரி ஒரு கிளைமாக்ஸ்ல சொல்றதெல்லாம் வச்சிருப்பாங்க.
இதெல்லாம் அப்படி இல்லை ப்ரோ, ரிவெஞ்சு தான் ப்ரோ. அவன் அப்பனை கொன்னா, இவன் அப்பனைக்காண்டி அவன் தம்பியை கொன்னா, அண்ணனுக்காண்டி அவன் அண்ணனை கொன்னான், இவன் அண்ணனுக்காண்டி இவன் மாமனை கொன்னான் அப்படின்லாம் போயிட்டு இருக்கே தவிர்த்து மற்றபடி கதை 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 பெருசாலாம் எதுவும் இல்லை ப்ரோ. மேக்கிங் நல்லா இருக்கு.
விஜயகுமாருடைய கேரக்டர் எந்த அளவுக்கு அதுக்கு பொருந்தி போகுது? ஒரு வடசென்னை பையனா கரெக்டா இருக்காரு.
ஹீரோ செம்மையாக பண்ணியிருந்தாரு. அவரோட கேரக்டர் நம்ம வந்து குறை சொல்ல விருப்பமே இல்லை. ஹீரோ வைஸ் அவரோட கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தார் ப்ரோ.
ஏன் ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, என்ன காரணம்?
நான் என்ன கேட்டால் ஏபிசி கூட கொடுப்பேன்
ஏன் அந்த அளவுக்கு இருக்கா?
ப்ரோ. சின்ன குழந்தைங்களாம் பார்க்க முடியாது ப்ரோ, ரொம்ப கஷ்டம். அந்த காதில் வச்சு ஒரு பொண்ணெல்லாம் கத்திரிச்சு அம்மா அப்படின்னு கத்திரிச்சு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு படம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஜாலியாக படம் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த படத்தில் கருத்து எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும்.
இல்ல ரொம்ப நெகட்டிவான சொல்லாத.
ஒர்க் அவுட் ஆகலை.
அது ஒன் டைம் வாட்சபிள். இது வந்து இப்போனா இப்போ இல்லை இல்லை அந்த இல்லை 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 அந்த மாதிரிலாம் இல்லை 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 கண்டிப்பாக இல்லை
இவனை யாரா ஒரு 10 பேர் த்ரெட்னிங் பண்ணியிருக்காங்க, படத்துக்கு நல்லா சொல்லனா உன்னை கொண்டு வந்துட்டு அதனால சொல்கிறான்.
அடல்ட்டா, ஃபுல்லா அடல்ட்டா
இல்லை கண்டிப்பாக அடல்ட்டுப்பா. ஃபுல்லும் அடல்ட்டுன்னா என்ன அடல்ட்டு? அந்த அடல்ட்டு இல்லை, சண்டை போடுறது.
ஏவி.
படம் வந்து உண்மையாக வந்து ஒன் டைம் வாட்சபிள், நல்லா இருக்குது படம். அதாவது ஒரு கேங்ஸ்டர் படம் தான் அது. நல்லா சண்டை படம்னு நம்ம சார்பட்டா மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
பாக்ஸிங்
பட் ஆனால் இது வேறு டிஃப்ரெண்ட்டான கதை. அதாவது வட சென்னை மாதிரி அந்த மாதிரி எடுத்துருக்காங்க, ஆனால் வேறு கதை இது.
என்னன்னா இப்போ 2 வருஷத்துக்கு ஒருத்தர் தான் படம் எடுக்கிறார். இது இந்த படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு பெரிய ஹீரோ படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அது உண்மை தான். One time watchable. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு வந்து ஒரு யாரும் லோகேஷ் கனகராஜ் வந்து அந்த விஜய் சொதப்பிட்டார், இந்த விஜய் காப்பாற்றிட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சிம்பிள்.
இல்லைண்ணா, இது விஜயகுமார் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியா அந்த மாதிரி தான்
ஆமாம், அரசியல் பாலிடிக்ஸ்லாம் இருக்குதுப்பா.
இதுல இதுல
அந்த மாதிரி கேட்குறேன்.
இந்த டேரக்டர் அவர் இல்லை,
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ.
இந்த டேரக்டர் அவர் இல்லை, இவர் ஹீரோ. ஓகேவா? அவங்க டீம் வச்சு பண்ணியிருக்காரு.
அதான் சொல்றேன், விஜய் கிட்ட விஜய் அவரோட படம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தா it's not a movie. அவரோட படம் இது கிடையாது. யாரோ எடுத்திருக்காரு, இவர் நடிச்சிருக்காருன்னா நான் ஏற்றுக்கிறேன்.
அக்மல்.
பட் நடிக்கும் போதும் அவருக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது, அவருக்குன்னு ஒரு ட்ரெண்ட் இருக்கும் போது அந்த ட்ரெண்டில் போகிறது பெஸ்ட்டுன்ற நான், வேற எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு ஹீரோ லெவல்லே இருந்து ஒரு கருத்து சொல்கிற படத்துலேயே நடிச்சுட்டு நாளைக்கு வந்து ஒரு அப்யூசிவோ ஒரு வேற மாதிரியோ நடித்தா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ விஜய் அந்த ஸ்டாண்டர்டை லோ பண்ணிக்கிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேனே தவிர்த்து வேற எதுவும் இல்லை. படம் ஒன் டைம் வாட்சபிள்.
ஏன் படம் ஓரளவுக்கு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. என்ன பொறுத்தவரை படத்துக்கு ஒரு 10க்கு ஒரு 9 கொடுப்பேன். ஓவராலாக படம் சூப்பரான படம்.
பொதுவா வந்து அவர் விஜயகுமார் அவர்கள் ஒரு பொறுப்பான ஒரு டைரக்டரா உரியடி பண்ணியிருந்தாரு, உரியடி 2வும் பண்ணியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு ரெஸ்பான்சிபிளா தானே இந்த படத்தையும் பண்ணியிருக்கணும். எப்படி அதுல மோசமா அந்த மக்களை சித்தரிக்கிறதுக்கு அவர்லாம் ஒத்திருப்பார்னு நினைக்கிறீங்க?
தெரியலையே ப்ரோ, அந்த அவர் வந்துட்டு எடுத்து வச்சிருக்காரு. நம்ம என்ன எடுக்க வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல போகிறோம். முழுசாவே நீங்கள் அப்படி வைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இப்போ லியோவில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு அப்பப்போ தம் அடிப்பார், ரைட் ஓகே, அதை நம்ம கூட ஏற்றுக்கலாம். ஆனால் பொழுதுனைக்கு தம்மம் வச்சுக்கிட்டே இருந்தா
ஓகே.
அவ இது இதான் ரெண்டு யோசித்தாலே தம், இதான் ரெண்டு யோசித்தாலே தம், இதான் ரெண்டு யோசித்தாலே அதில் கீழே விட போட்டுக்கிறாங்க, புகை பிடித்தாலும் உடம்புக்கு கெடுதல். அப்புறம் ஏன்டா சீன்ஸ் வைக்கிறீங்க அந்த மாதிரி? ஏன் ஒரு லாலிபாப், ஏன் நான் என்ன கேட்டேன், கேங்ஸ்டர் ஒரு லாலிபாப் சாப்பிட்டு கூட வைக்க சொல்லு, ஏன் சாக்லேட் சாப்பிட்டு கூட ஒரு கேங்ஸ்டர் இருக்க சொல்லு, இருக்க மாட்டானா?
அது மாதிரி ட்ரக்ஸ் ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணிருக்காங்களா படத்துல?
ஆமாம் கண்டிப்பாக
அது கதைக்கு தேவைப்பட்டு வச்சிருக்காங்களா இல்ல அது வடசென்னை அப்படின்றதுனால வலிஞ்சு திணிச்சிருக்கதா உங்களுக்கு?
ப்ரோ. ஒரு சீன் கதைக்கு தேவைப்பட்டு வைக்கலாம் ப்ரோ, எல்லா சீனுமே வச்சுக்கிட்டே இருந்தா நடிக்கிற அவங்க நடிக்கிறதுக்கும் தான் ப்ரோ ஆபத்து. அது எவ்வளோ பேர் தண்ணி அடித்து சரக்கு அடித்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஹார்ட் அட்டாக்ல வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹார்ட் அட்டாக்ல தப்பிச்சு உசுறு வந்திருக்காங்க. ப்ராக்டிக்கலாக படமாக பார்க்கும்போது படம் நல்லா இருக்குது. பட் ஆனால் என்னை பொறுத்தளவு அந்த விஷயத்தை ரொம்ப திணிக்காதீங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை, படம் நல்லா இருக்கு.
ஓகே.
படத்துலேயே தம் அடிக்கிறாங்க, பியர்லாம் குடிக்கிறாங்க, ஆனால் ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியை உருவாக்கணுன்ற மாதிரிலாம் முடிக்கிறாங்களே, இது எப்படி பார்க்குறீங்க சொல்லுங்க? அதுவும் ட்ரக் தானே?